அம்மா முதல்ல ஆண்டி ஓடுவா பாரு, அதே மாதிரி பார்த்து ஓடணும். ஓடி வாடி. ஆ சரியா, பின்னாடி கையை கட்டு. ஏய் நீங்கள் என்னடி அதோ பாதியாக நிற்கிறீங்க? போ ரக்ஷனா போ. எல்லாரும் பின்னாடி பிடிச்சிக்கோ, கெட்டியாக பிடிச்சிக்கோ. வாமா நடமா, வேகமாக நடமா. எல்லாம் கை தட்டு, உட்காந்துருக்கவங்களாம் கை தட்டு. நல்லா ஃபாஸ்ட்டாக கிளாப் பண்ணோம். ஆ நல்லா ஃபாஸ்ட்டாக. ஆ வா, அப்படியே வா, நேராக வந்துரு ரக்ஷனா, நேராக வா. ஆ வா வா, அப்படியே வா. ஆ ஓகே, அப்படியே வாங்க, எல்லாம் பிடிச்சிக்கோ. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நட ரக்ஷனா, ரொம்ப மெதுவாக நடக்கிற. வேகமாக நட எல்லாருமே. இங்கே விட்டுட்டான் பாரு. டேய் இது திகாஸ் என்னடா விட்டுட்ட? அவன் ட்ரெஸ்ஸை விட்டுட்டானே, ட்ரெஸ்ஸை பிடிக்கவே இல்லை. நில்லுமா ரக்ஷனா, அப்படியே நில்லுமா, அவன் வந்து பிடிக்கட்டான். ஏ விகாஸ் பிடிக்க வைடி. ஏய் நேபாளி பிடிக்க மாட்டியாடா, ஏன்டா இப்படி பண்ணுற? சிரிங்க வேற கொஞ்சம். ஆ ஓகே போங்க, ஃபாஸ்ட்டாக நடமா. கிளாப் பண்ண எல்லாரும். உட்காந்துருக்கவங்களாம் கம்முன்னு உட்காந்துருக்கீங்க. ஆ வெரி குட், எல்லாரும் ஃபாஸ்ட்டாக கிளாப் பண்ணு, நல்லா ஃபாஸ்ட்டாக பண்ணு.